Good morning, happy Saturday. இன்றைக்கி வந்துட்டு சமைக்கிறது வந்துட்டு ஹஸ்பண்ட் தான் சமைச்சிருந்தாங்க. ஏதோ ஒரு டைப்பில் சிக்கன் கிரேவி வச்சுருந்தாங்க, தேங்காயெலாம் போடாமல். நல்லா இருந்துச்சு. வழக்கமாக ரெகுலராக நான் சா நான் செய்கிறதையே சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டோன்னே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. பட் எப்போவுமே சாப்பிட்டு அது மாதிரினா நல்லா இருக்காது. சின்ன வெங்காயம் நிறைய போட்டு செஞ்சுருந்தாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை வந்து கழுவி நல்லா இடித்து வச்சுக்கணும். ரொம்ப நொறுங்க இடிக்கக்கூடாது, லைட்டாக நல்லா இடித்து வச்சுக்கணும், கொஞ்சம் மசிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தேவையான அளவு போட்டுக்கணும்.
ஒருத்தர் செய்ய செய்ய.
அப்புறம் பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் தேவைக்கேற்ப போட்டுக்கணும். நம்ம நல்லா வதங்க விடணும். என்னைக்காச்சும் அப்படி ஹஸ்பண்ட்ஸ்லாம் செஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளுக்கு நல்லா தானே இருக்கும். இன்றைக்கி அவங்க தான் செஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி செஞ்சுருந்தாங்க. பச்சை மிளகா தேவையான உப்பெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் த தக்காளி பழம் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு போட்டுக்கணும். நான் இடித்து வச்சுருந்ததெல்லாம் நான் யூஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் ரசம் வச்சு நான் கொஞ்சம் பொரிச்சிருந்தேன், அதுக்காக யூஸ் பண்ணிவிட்டேன். ஸோ இவங்களுக்கு கடையில் ரெடிமேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கி கொடுத்துட்டேன். அது போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கணும். அப்புறம் தக்காளி தேவையான அளவு போட்டுக்கணும். இதுக்கு வந்து நிறைய போடக்கூடாது, அரை தக்காளி பழம் போட்டால் கூட போதும்.
கேமராமேன்.
அப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், குருமிளகுத்தூள், சின்ன சீரகத்தூள் இதெல்லாமே போட்டுக்கணும். கலருக்கு வேண்டி காஷ்மீரி மிளகாய் அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா இது பண்ணிக்கணும். உருளைக்கிழங்கு வந்து நம்ம முன்னாடியே போட்டு கொஞ்சம் வதக்கிட்டோன்னா ஈஸியாக வெந்துடும். இல்லாட்டி தனியாக வேக வச்சு போடுற மாதிரி இருக்கும். கேஸ்ட் அயன்லலாம் தக்காளி பழம் நிறைய போட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து கருப்பு கலராக பிடிச்சிரும். ஸ்மெல்லுமே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி இரும்பு வாடை வர ஆரம்பிக்கும். அதனால் எந்த அளவுக்கு தக்காளி பழம் புளியெல்லாம் கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சுட்டு சூடாக இருக்கும்போதே அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடணும். கேஸ்ட் அயன் சட்டிலேயே ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கக்கூடாது, அது நல்லது கிடையாது. இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பொட்டேட்டோ போடுவாங்க. ஒருத்தர் சமைக்க இன்னொருத்தர் வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா தான் இருந்தது. தனியாக நம்மளே சமைச்சு நம்மளே அதை வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இன்றைக்கி அவங்க செய்ய செய்ய நான் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பொட்டேட்டோ போட்டு வதக்கினதுக்கப்புறமா சிக்கன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இடித்து வச்சுருந்தேன்ல அந்த சிக்கன், அது போட்டு கொடுத்தாச்சு. செய்கிறது மட்டும் தான் இவங்க செய்கிறாங்க. பட் ஹெல்ப் எல்லாமே நான் தான் செஞ்சுட்டு இருந்தேன். வெங்காயம் உரிச்சு கொடுக்குறது, சிக்கனை கழுவி இடித்து வைக்கிறது, பச்சை மிளகா முதற்கொண்டு எல்லாமே நான் தான் கீறி வச்சுருந்தேன். பட் நீ மட்டும் அவங்க குக் பண்ணுறாங்கன்ட்டு எல்லாமே போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டு அளவாக தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா இதுலேயே சிம்மில் வச்சு வேக வைக்கணும்.
மூடி போட்டு வேக வச்சா நல்லா வாசம் வரும். திறந்து வச்சு நம்ம சமைச்சோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு வாசமெல்லாம் வெளியேறிடும். நல்லா சுண்ட இதாக பண்ணியாச்சு.
அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கணுமா?
அதுக்கப்புறம் வேணுங்கிற தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு ஒரு ten minutes or fifteen minutes chicken வெந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிக்கலாம்.
ஓ, நிறைய தண்ணி இல்லை, தண்ணி நிறையா ஊற்றுன மாதிரி இருந்துச்சு.
சிக்கன் கிரேவி சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி அவ்வளோதான் தேவைப்படுது. அது வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் மட்டும் போட்டாச்சு. மல்லித்தூள் போட்டோம் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் எல்லா சிக்கன் மாதிரி ரெடி ஆயிடுது.
போடணும்ல.
தேங்காய் ஊற்றல, இதுக்கு தேங்காய் ஊற்றிருந்தால் நல்லா இருந்திருக்கும். சின்ன வெங்காயம் நிறைய போட்டதுனால நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருந்தது. Thank you.